Band.
Hi குட்டீஸ், பலூன் சேனலுக்கு வந்துட்டீங்களா? ஒரு நல்லா பாட்டு பாடுவோமா? நீங்கள்லாம் ரெடியா? எல்லாரும் பாட்டு பா கேளுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, ready?
தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வா நாய்க்குட்டி, உன்னைத்தானே நாய்க்குட்டி, ஓடி வா வா நாய்க்குட்டி, கழுத்தில் மணியை கட்டுவேன், கறியும் சோறும் போடுவேன், கழுத்தில் மணியை கட்டுவேன், கறியும் சோறும் போடுவேன், இரவில் இங்கே தங்கிடு, எங்கள் வீட்டை காத்திடு, இரவில் இங்கே தங்கிடு, எங்கள் வீட்டை காத்திடு. தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வாவா நாய்க்குட்டி, தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வாவா நாய்க்குட்டி, உன்னை தானே நாய்க்குட்டி, ஓடி வாவா நாய்க்குட்டி, உன்னை தானே நாய்க்குட்டி, ஓடி வாவா நாய்க்குட்டி, கழுத்தில் மணியை கட்டுவேன், கறியும் சோறும் போடுவேன், இரவில் இங்கே தங்கிடு, எங்க வீட்டை எங்க வீட்டை காத்திடு. தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வாவா நாய்க்குட்டி, பாலும் சோறும் வைக்கிறேன், பட்டு துணி போத்துறேன், நல்ல பிள்ளையாகவே எங்க வீட்டில் நீ இரு, வாழை வாழை ஆட்டிடு, பாலை பாலை குடித்திடு, வாழை வாழை ஆட்டிடு, பாலை பாலை குடித்திடு, இரவில் இங்கே தங்கிடு, எங்க வீட்டை காத்திடு, செல்ல பிள்ளையாகவே உன்னை நானும் வளர்க்கிறேன், செல்ல பிள்ளையாகவே உன்னை நானும் வளர்க்கிறேன், எங்க வீட்டு பிள்ளையா எங்க வீட்டில் தங்கிடு, எங்க வீட்டு பிள்ளையா எங்க வீட்டில் தங்கிடு. தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வாடா நாய்க்குட்டி, தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வாடா நாய்க்குட்டி.
நன்றி சொல்ல உன்னை போல் நண்பர் யாரும் இல்லையே. நன்றி சொல்ல நன்றி சொல்ல உன்னை போல் நண்பர் யாரும் இல்லையே. வாழை வாழை ஆட்டுவாய் நன்றியோடு சுத்துவாய். வாழை வாழை ஆட்டுவாய் நன்றியோடு சுத்துவாய். தோ தோ நாய்க்குட்டி துள்ளி வா வா நாய்க்குட்டி. தோ தோ நாய்க்குட்டி துள்ளி வா வா நாய்க்குட்டி.
போ பாட்டு முடிஞ்சிச்சா? எல்லாருக்கும் பாட்டு பிடிச்சிருந்துச்சா? எல்லாரும் நம்ம கலர் பலூன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா குட்டீஸ்?